செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். போலீஸ் உடல் தகுதி தேர்வுக்காக சென்றிருந்த இளைஞர்களில் பதினோரு பேர் திடீரென மரணமாகியுள்ளார். Jaharkand மாநிலத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் போலீஸ் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தனர். இதில் இருபத்தோராயிரம் பெண்கள் உட்பட எழுபத்தெட்டாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அனைவருக்கும் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் உடல் தகுதி தேர்வு நடைபெற்று வந்த நிலையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பத்து கிலோமீட்டர் வரை சுட்டெரிக்கும் வெயிலில் ஓடவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் பத்துக்கு மேற்பட்டோர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இந்நிகழ்வு Jaharkand மாநிலத்தை அதிர்ச்சியில் மூழ்கடித்துள்ளது. சுமார் பத்து கிலோமீட்டர் வரை ஓர ஓடவிடப்பட்ட நிலையில் அதற்கு முன்னால் நள்ளிரவு முதல் நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இச்செயல் அதிகாரிகளை ஆட்டம் காண செய்துள்ளது. இதனிடையில் போட்டிக்கு தயாராகும் நிலையில் வீரர்கள் வீரியம் மிக்க மருந்துகளை உட்கொண்டதாகவும் தெரிய வருகிறது. இதனால் அவர்கள் மூச்சு திணறல் மற்றும் இதய நோய்க்கு ஆளாகி மரணம் எய்தியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்நிகழ்வு குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். போலீஸ் வேலை கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தங்களுடைய பிள்ளைகள் போய் இவ்வாறான நிகழ்வுகள் கலந்து கொள்வது, அதில் தங்கள் குழந்தைகள் மரணித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதி மக்களும் அப்பகுதி பெற்றோரும் அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளனர். துல்லியமான செய்திகளுக்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.